நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்க போவது பலர் வாழ்வில் ஜோதிட ஆலோசனை வழங்கி அவரது வாழ்வில் ஒளியேற்றிய ஜோதிடர், ஜோதிட ஆசான் சிம்மம் சி திருப்பதிராஜன் அவர்களை சந்திக்க போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. உங்கள் அனைவரையும் ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட ஆராய்ச்சி நிலையத்தின் யூடியூப் சேனல் வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஏன் நம்ம கடைசியாக போட்ட வீடியோ வந்து கார்த்திகை தீபத்தண்டி எப்படி விளக்கு ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்ற வேண்டியன்னு சொல்லி போட்டோம் ஐயா. அது மக்கள் மனதில் நல்லா வரவேற்பு இருக்குது ஐயா.
ஆமாம்.
அது இல்லாமல் 100 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிருக்கோம் ஐயா.
ஆமாம், 111.
வாழ்த்துக்கள் ஐயா.
ரொம்ப நன்றிம்மா. அதாவது வந்து இந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்றுறங்க தான் என்னோட ஆசை.
கண்டிப்பாங்க ஐயா.
ஏன்னா சித்தருக்குரிய வழிமுறை எல்லாத்தையுமே மாற்றி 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 இப்போ கொண்டு வந்து ஏதோ புதுசு புதுசாக திணிக்கிறாங்க. அது எதுவுமே சரியாக வரல. ஆனால் தான் மக்கள் வந்து கஷ்டத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க. சித்தர்களுக்குரிய வழிமுறை வந்து என்றைக்குமே நிலையானதுமா. அது பிரகாரம் ஃபாலோ பண்ணோம்னா நல்லாயிருக்கும். அதை வந்து மக்கள் மத்தியில் அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துங்கிறத இந்த எங்களோட மெயின் நோக்கம். அதுக்கு இதுதான் முதல் படிக்கட்டு போட்டிருக்கோம். இறைவன் ஆசனம்.
வாழ்த்துக்கள் ஐயா.
ரொம்ப நல்லதுமா. நன்றிம்மா.
ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா. எனக்கு மட்டும் இல்லையா, அது மக்கள் மத்தியிலும் அது அந்த கேள்வி வந்து எல்லார்கிட்டையும் ஓடிட்டு இருக்கு.
சொல்லுங்கம்மா. சரி,
நிறத்திற்கும் ஜாதகத்திற்கும் சம்மந்தம் இருக்கா ஐயா?
கண்டிப்பாக சம்மந்தம் உண்டுமா. 100க்கு 100% சம்மந்தம் உண்டு. எப்படி அப்படின்னாக்க, நீங்கள் வந்து ஜாதகம் அப்படிங்கிற பழங்கால மெத்தடில் சொல்கிறீங்க. நீங்கள் சயின்டிஃபிக்காக விஞ்ஞானபூர்வமாக எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, நம்ம வந்து ரிசீவ் பண்ணுற மாதிரி ரேஸ், அது ஒவ்வொரு ரேஸும் ஒவ்வொரு கலரில் இருக்கும். புரியுதுங்களா?
ஆ, புரியுது ஐயா.
அந்த ஒவ்வொரு ரேஸையுமே ஒரு கிரகம் சொல்கிறோம். அந்த கிரகத்தோட ஒளி நம்ம மேலே படணும். அப்படி நமக்கு எந்த ஒளி நமக்கு சாதகமான ஒளியோ அது நம்ம நிறைய ரிசீவ் பண்ணோம்னாக்கா நமக்கு நல்லது நடக்குமா. இதுதான் வந்து ஜாதகத்துக்கும் நிறத்துக்குள்ள சம்மந்தம்.
நிறத்திற்கும் சம்மந்தம் ஐயா. பாசிட்டிவ் ரேஸை ரிசீவ் பண்ண சொல்கிறீங்களா ஐயா? அது எப்படி நம்ம ரிசீவ் பண்ணுறது?
நம்ம ரேஸ்னால் நான் முதல்ல வண்ணம்னு சொல்லிட்டேன், கலர்னு சொல்லிட்டேன்.
ஆமாங்க ஐயா.
அப்போ அப்படிங்கும்போது அந்த வண்ணத்தை நம்ம எப்படி ரிசீவ் பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி உடை நம்ம உடம்போட ஒட்டிகிட்டு இருக்க வந்து உடை தான் நம்ம உடம்போட ஒட்டிகிட்டு இருக்கோம்.
ஆமாங்க ஐயா, கண்டிப்பாக.
அப்போ அந்த உடை நம்ம அந்த மாதிரி நிறத்தில் அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னோம்னாக்கா நமக்கு வந்து பாசிட்டிவ் ரேஸ் ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சிருவோமா.
அதிர்ஷ்ட நிறம் உள்ள ஆடைகள் இவங்களுக்கு இந்த அதிர்ஷ்ட நிறம்னு இருக்கும்ல ஐயா,
அதாம்மா. ஆமாம்,
இந்த ராசிக்காரங்க இதை யூஸ் பண்ணலாம், இந்த நிறம் அதிகமாக ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் மாதிரி, அது எப்படி ஐயா?
அதாவதுமா இந்த ராசின்னு சொல்ல முடியாதும்மா. நம்மளை வந்து வழி நடத்துகிற வந்து திசைகள் தான் நம்மளை வழி நடத்தும். அப்போ ஒவ்வொரு திசைக்கு தகுந்த மாதிரி நம்ம உடைகளை மாற்றமாக இருக்குமா. இப்போ பார்த்தீங்கன்னா சூரிய தசைனா 6 வருஷம், சந்திர தசை 10 வருஷம், செவ்வாய் தசை 7 வருஷம், ராகு தசை 12 வருஷம். இப்போ ஒரு தசைக்கும் ஒரு வருஷம் ஒரு குறிப்பிட்ட அளவு சித்தர்களை ஒதுக்கியிருக்காங்க. அப்போது அந்த திசையை அனுசரித்து நம்ம உடை அணிஞ்சோம்னா நமக்கு நல்லா இருக்குமா. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜாதகத்தில் ஒரு நிமிஷம் அப்படி இந்த போர்டை காமிங்கம்மா சொல்கிறேன். நம்ம ஜாதகத்தில் இதான் நம்ம லக்னம் வைங்களேன். நம்ம லக்னத்தில் இருக்கிற கிரகம் 1, 5, 9, 11 இந்த 4 கட்டத்தில் என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தோட உடை அணிகிறது ரொம்ப விசேஷமா. அதாவது என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ சூரியனா சிவப்பு கலர் உடை, செவ்வாய், சூரியன் செவ்வாய் ரெண்டுக்குமே வந்து சூரிய கிரகம்.
சூரிய லக்கணமா தசை கிரகம்.
இந்த நான் சொன்ன இந்த 1, 5, 9, 11 சூரியனும் செவ்வாயோ, சூரியன் அல்லது செவ்வாய் இருந்தால் சிவப்பு கலர் உடை வந்து ரொம்ப நல்லதுமா. சந்திரனோ சுக்கிரனோ இருந்தால் வெள்ளை நிற உடை நல்லது. குரு இருந்தால் மஞ்சள் கலர் உடை, புதன் இருந்தால் பச்சை நிற உடை, ராகு இருந்தால் நீல கலர் உடை, சனி இருந்தால் கருப்பு கலர் உடை, கேது இருந்தால் பல வண்ணங்கள் கலந்த உடை. இப்போ இந்த 1, 5, 9, 11 எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தோட உடை அணிகிறது நமக்கு ரொம்ப விசேஷமா. அது போக நமக்கு அந்த நடக்கக்கூடிய திசை நல்ல திசையாக இருக்கும் பட்சத்தில் அந்த திசையோட நிறத்தையும் அடைகிறது நல்லது. சப்போஸ் நாம் நடக்கக்கூடிய திசை வந்து ஒரு 6, 8, 12 கூடிய திசையாக இருக்கும் பட்சத்தில் நாம் வந்து அந்த நிற உடையை தவிர்க்கிறது நல்லது.
இப்போ கிரகத்துக்கு தகுந்த மாதிரி உடை அணிய சொல்கிறீங்க ஐயா. இந்தந்த கலர் வந்து இவங்களுக்கு செட் ஆகும், இந்தந்த கிரகத்துக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ சீருடை அணிகிறவங்களும் எப்படி ஐயா? இப்போ டிரைவர் போலீஸ்லாம் காக்கி யூஸ் பண்ணுறாங்க, வக்கீல்லாம் கருப்பு கலர் யூஸ் பண்ணுறாங்க, இப்போ ஆஃபீஸ் கம்பெனியில் யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கு ஏற்ற ப்ளூ கலர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க ஐயா.
ஆமாம்
இப்போ அவங்களும் எப்படி செட் ஆகும்?
அம்மா, இது ஒரு நல்ல கேள்விம்மா. இந்த சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு இருக்குது.
கண்டிப்பாங்க ஐயா.
அதாவது அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இப்போ உதாரணத்துக்கு வச்சுங்களேன், ஒரு காக்கி உபயோகப்படுத்துகிறாங்க, சீருடை உபயோகப்படுத்துகிறாங்க. அவங்களுக்கு வந்து சிவப்போ இல்லை பச்சை தான் ராசியாக இருக்குன்னு வைங்களேன். உள்ளாடையில் அந்த கலரை சேர்த்துக்கணுமா.
ஆமாங்க ஐயா.
சேர்த்துக்கிட்டு மெயினாக ஒன்று அவங்களுக்கு வந்து அந்த நிறத்துக்குரிய கர்ச்சிப்பை வந்து பாக்கெட்டில் வச்சுக்கணும். பாக்கெட் மேலே அந்த அந்த இப்போ சிவப்பு கலர் தான் ஒருத்தவங்க செட் ஆகுனாக்கா சிவப்பு கலர் கர்ச்சிப் பாக்கெட்டில் வச்சுக்கணும்.
இப்போ சிவப்பு
இது ரெண்டு இருந்தாவே அவங்களுக்கு வந்து அந்த ரேஸை ரிசீவ் பண்ணிடுவாங்கம்மா.
ஐயா, என்னென்ன கிரகத்துக்காரங்க என்னென்ன வண்ண நிறைகளை உடைகளை அணியலாம் என்று தெளிவாக கூறியது மிக்க நன்றி ஐயா.
ரொம்ப சந்தோஷம்மா. நீங்கள் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி அந்தந்த கிரகத்துக்குரிய ஆடைகளை அணிந்து பாருங்கள். இனி 48 நாளில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும். இதை நான் சேலஞ்சு பண்ணி சொல்கிறேன். நான் கண்டிப்பாக கடைபிடிங்க. நல்ல முறையில் வாழ்க்கையில் முன்னேறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா.
நன்றி.
நேயர்களே, ஐயா கூறியதை போல் அவர்கள் அவர்கள் கிரகத்திற்கு என்ன வண்ண உடையை அணிய வேண்டும் என்று கூறினார்களோ 48 நாட்கள் நாம் பயன்படுத்தி நம் வாழ்வில் நல்ல மாற்றத்தை உணர்வோம். அந்த மாற்றத்தை எங்களுக்கு தொலைபேசி மூலமோ அல்லது கமெண்ட் மூலமோ தெரிவிக்கவும். இதேபோல் ஜோதிட தகவல்களை காண ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட ஆலோசனை நிலையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.